அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி முதல் 2025 வருடம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரை கடகராசியில் நேச நிலையில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் தை மாதம் 8ஆம் தேதி வரை ஒரு 94 நாட்களுக்கு கடகராசியில் செவ்வாய் பகவான் வந்து பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் 3 முதல் 11ஆம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதன் பிறகு பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கிய பயணம். பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை மிதுன ராசி வரை பின்னோக்கி செல்கிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் தனுசு ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். அதாவது தனுசு ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டிற்கு செவ்வாய் வந்து அதிபதியானவர். கோச்சாரத்திலே 7, 8ஆம் வீட்டிலே வரும்போது உங்கள் மனைவி பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, உங்கள் பேச்சை அவங்க கேட்காம போகிறது, இந்த மாதிரிலாம் ஏற்படும். நேர் 7ஆம் வீட்டிலே ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். கலத்தரஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கை துணைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, அவர்களுக்கு கோபதாபம், அவர்களுக்கு அலைச்சல், பயணம் இப்படிலாம் ஏற்படும். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். புத்திரர்களால் லாபம், உங்களுடைய பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உண்டு. உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க, உங்கள் பேச்சை கேட்பாங்க. கடகராசிக்கு குரு பகவான் வந்து 6ஆம் வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வருவார். ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி முதல் சனி பகவானுடைய பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் வந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். பெரு நெருப்பு கிரகம், உஷ்ண கிரகம் நீர் ராசியில் போய் அமரும்போது அந்த உஷ்ணம் நெருப்பு அணைந்து விடும்.
உங்கள் பிள்ளைகளுக்கு இருந்து வந்த கோபதாபங்கள், உங்கள் பேச்சை கேட்காத இருந்த நிலை மாறும். 5, 12ஆம் வீட்டின் அதிபதி பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய மகனோ மகளோ பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி தொல்லைகள் வரலாம். சனி பகவான் நட்சத்திரம். சனி செவ்வாய்க்கு பகை. செவ்வாய் அமரக்கூடிய வீடு சந்திர பகவானுடைய வீடு. சந்திரனுக்கு செவ்வாய் நட்பு. தனுசு ராசிக்கு 8வது வீட்டிலே செவ்வாய் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு பயணங்கள் ஏற்படும். தொலைதூர பயணங்கள், அதன் மூலம் உடல் அசதி ஏற்படும். உடலில் சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரும். கோச்சாரத்திலே 8ஆம் வீட்டிலே இரத்தக்காரகன் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். கீழே கீழே விழுந்து கை காலில் அடிபட்டு காயம் ஏற்பட்டு இரத்தம் விரயமாகும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். மனைவி பிள்ளைகளிடம் சண்டை போடாமல் தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். கடகராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த 2023ஆம் வருடம் பார்த்திங்கன்னா கடகராசியிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய 8ஆம் பார்வை கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மேல் விழுந்தது. கோச்சாரத்தில் சனியை செவ்வாய் பார்த்தாலும் சரி, செவ்வாய் சனியை பார்த்தாலும் சரி, சனி செவ்வாய் ஒரு ராசியில் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு தொந்தரவு தரும். கடந்த 2023ஆம் வருடம் ஒரிசாவில் ரயில் விபத்து ஏற்பட்டது. அதில் எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க. எதிர்பாராத விபத்துகள், நெருப்பால் கண்டம், நீரால் கண்டம் இப்படிலாம் ஏற்படும். இந்த வருடம் செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை சனி பகவான் மேல் விழுகிறது. சனி பகவான் ராகு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது புயல் மழை வரும். இடி மின்னலுடன் கனமழை பொழியும். விவசாயிகள் சரியான கால நேரத்தில் பயிர் பண்ணிக்க வேண்டும். இல்லைன்னா வெள்ளத்தால் பயிர் சேதம் ஏற்படும். கனமழையால் தொல்லை தொந்தரவுகள் பொதுமக்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மேல் விழுகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு தம்பி தங்கைகளிடம் இதை கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இப்பெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய புதிய முயற்சிகள் கொஞ்சம் தடுமாற்றங்களை ஏற்படும். எடுத்தோடனே அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகாது. ஏன்னா தனஸ்தானாதிபதி தான் சனி பகவான். ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் முயற்சி செய்கிற மாதிரி இருக்கும்.
செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது. ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு முதுகு வலி இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. முகத்தில் காயங்க ஏற்பட வாய்ப்புண்டு. நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். மற்றவர்கள் நாக்கை பிடிங்கிட்டு சாகிற மாதிரி கேள்வி கேட்காதீங்க. மற்றவர்கள் எடுத்தெறிந்து பேசாதீங்க. வார்த்தையில் கவனம். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அப்போ பாக்கியாதிபதி துலாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். சூரியனுக்கு துலா ராசி நேச வீடு. சூரியனுடைய வெளிச்சம் எப்போதுமே இருக்கும். அவர் துளாராசியில் சஞ்சாரம் செய்யும்போது கனமழை புயல் மழை பொழியும். செவ்வாய் பகவானுடைய பார்வை சூரியன் மேல் விழும்போது தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்வாதம் விதண்டாவாதம் பேசுகிற மாதிரி வரும். இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். லாபஸ்தானத்திலே சூரியன் அமர்ந்தால் தன லாபம், எதிர்பாராத பூமி மனை நிலபுல சொத்துக்கள் மூலம் லாபங்கள் வரும். செவ்வாய் பகவான் பார்வையில் சூரியன் அமரும்போது தந்தையால் கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கும். இதுவரை தந்தை சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து தரமாற்றுறார், எனக்கு சேர வேண்டிய பாகம் தந்தை விடமாற்றார், அவர் தொந்தரவாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தந்தையிடம் பேசி சமாதானமாக அந்த சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒரு கருத்து பொதுமக்களிடம் தெரிவிக்காமல் இருப்பது நல்லது. கருத்து தெரிவிக்கும் போது கவனம் தேவை. தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே சுகஸ்தானத்திலே ராகு வரும்போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், ஆடு, மாடு, கால்நடை, கோழி இப்படின்னு அனைத்து வழியிலும் வளர்ச்சியை கொடுத்து வேதனையை கொடுப்பார். இப்போ இறுதி கட்டம் போயிட்டுருக்குது. ஆடு மாடுகளுக்கு நோய் நொடி தொந்தரவுலாம் வரும். உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் போது திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் பொறும்பொறுன்னு சண்டை கட்டியிருக்காம நீங்கள் கொஞ்சம் கனிவாக பேசணும். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். பொழுதுபோக்காக சினிமா பார்க்குறது, விளையாடுறது, இந்த மாதிரி பொழுதுபோக்கு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் படிப்பு கெட்டு போயிடும். தனுசு ராசிக்கு 10வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். வண்டி வாகன தொழிலாளர்களுக்கு நல்லது.
வண்டி வாகன முதலாளிகளுக்கு நல்லது. டிராவல்ஸ் நடத்தக்கூடியவர்களுக்கு நல்லது. 10ஆம் வீட்டிலே கேது வரும்போது வண்டி வாகன தொழிலாளர்கள், முதலாளிகள் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். பேச்சாளர்கள், ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், மற்றவர்களுக்கு போதனை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஒரு சராசரியாக போவோம். எதிர்பார்த்த மாதிரி லாபங்களை கேது பகவான் கொடுக்க மாட்டார். தனுசு ராசியின் அதிபதி 6ஆம் வீட்டிலே வக்ரகதியில் பின்னோக்கி வரும்போது பூர்வ புண்ணிய புத்திர பலத்தை கொடுக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடிய அமைப்புலாம் உண்டு. இதுவரை தீராத பிரச்சனை ஒரு சிலருக்கு தீரும். ஒரு சிலருக்கு புதிதாக பூகம்பம் போல் பிரச்சனை தொடரக்கூடிய அமைப்பு உண்டு. எதுக்கும் முன் வாசனையுடன் செயல்படுங்க. நாளைக்கு போகிற காரியத்துக்கு இன்றைக்கே முடிவெடுத்து செயல்படுங்க. தனுசு ராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.